உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு மட்டக்களப்பிற்கு வருகை தந்திருந்த இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று புதன்கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இதன்போது மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாகரம், மட்டக்களப்பு மாநகர ஆணையாளர், பொறியியலாளர் ஆகியோரும் இணைந்திருந்தனர். காங்கேசன்துறைக்கு நாகப்பட்டினத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நிறுத்தப்பட்டிருக்கும் படகு சேவையை ஆரம்பித்தல் தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த இந்திய உயர்ஸ்தானிகர், படகு சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகின்றன. மே மாதத்தின் நடுப்பகுதியில் மீண்டும் படகு சேவையை ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அதே நேரம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாலம் அமைத்தல் தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அது தொடர்பில் நிலத்தொடர்பை ஏற்படுத்துவது தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து வேலை செய்து வருகின்றோம். முதலாவது கட்ட பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துள்ளன. இரண்டாவது கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இது நீண்ட கால திட்டம் என்ற வகையில் இது ஒரு சில வருடத்தில் நிறைவடையக்கூடியது இல்லை என்று தெரிவித்தார்.